நஹ்மதுஹு வ நுஸல்லிமு அலா ரசூலிஹில் கரீம் வ பஅது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் அறிமுகப்படுத்தியிருக்கின்ற ஜகாத் பல்வேறுபட்ட இலக்குகளை கொண்டிருக்கிறது. அதிலே மிக முக்கியமான ஒரு இலக்காக பொருளாதார ரீதியாக மேம்பாடு அடைய செய்வது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். அந்த வகையிலே ஜகாத் என்ற கடமையை நிறைவேற்றுகின்ற பொழுது அது சமூகத்திலே பொருளாதார மாற்றங்களுக்கு காரணமாக அமைவதை நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் Quran இலே ஜகாத்து பெற தகுதியானவர்கள் பற்றி Quran சொல்லுகின்ற பொழுது ஆரம்பமாக இன்னம சதகாத் லில் ஃபுகரா வல் மசாக்கீன், நிச்சயமாக ஜகாத் யாருக்கு வழங்கப்பட வேண்டுமென்றால் ஆரம்பமாக அல் ஃபுகரா, ஃபுகரான்னு சொன்னால் கடுமையாக ஏழையாக இருப்பவர்கள், வறுமை கோட்டு கீழால் வாழுகின்றவர்கள், எந்த விதமான பொருளாதார வசதி மற்றவர்கள். இரண்டாவது மசாக்கீன், ஓரளவு பொருளாதார வசதியோடு வாழுகின்ற அதே நேரம் தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்ற அளவுக்கு பொருளாதாரம் இல்லாதவர்களை குறிக்கின்றது. இப்படியாக இன்னும் ஆறு சாராரையும் அல்லாஹு தாலா தொடர்ந்து சொல்லிக்கொண்டு செல்கிறார். எனவே ஜகாத் பற்றி நாங்கள் வந்திருக்கின்ற வசனத்தை பார்க்கின்ற பொழுது அதனை பிற தகுதியானவர்கள் ஏழை எளியவர்கள் முன்னுரிமை பெறுகிறார்கள். எனவே ஜகாத் இப்படியானவர்களுக்கு முன்னுரிமைப்படுத்தி வழங்கப்பட வேண்டும் என்பதனை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். அதனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜகாத்தை பற்றி சொல்கின்ற பொழுது உஹது மினல் அக்னியா வ துரத்து அலல் ஃபுகரா என்று தான் சொன்னார்கள். கிடையாது, பணக்காரர்களிடமிருந்து பெறப்பட்டு ஏழை எளியவர்களுக்கு பகிரப்பட வேண்டும். எனவே இப்படியான குர்ஆனிய வசனங்கள் ஹதீஸுடைய வழிகாட்டுகளையும் வைத்து பார்க்கின்ற பொழுதோ இதிலே ஒரு பொருளாதார பயன்பாடு இருப்பதனை நாங்கள் அவதானிக்கிறோம். அந்த வகையில் தான் ஜக்காத்து கூடாக சமூகத்தில் இருக்கின்ற ஒரு ஊரில் இருக்கின்ற பய பொருளாதார ரீதியாக ப பலவீனமடைந்தவர்கள் எந்தளவு தூரம் பயன்பெறுகிறார்கள் என்பது மிக முக்கியமானது. எனவே ஜக்காத் என்பது ஒரு பக்கத்தில் ஒரு கண்ணோட்டத்தில் வணக்க வழிபாடாக இருப்பது போலவே அதே நேரம் அதனை வழங்குவதற்கூடாக ஜக்காத் என்ற சிஸ்டம் ஒரு ஊரிலே அமுலாகுவதற்கூடாக பல்வேறுபட்ட பொருளாதார விளைவுகள் காணப்படுகின்றன, ஏராளமான விளைவுகள் காணப்படுகின்றன. நவீன காலத்திலே ஜக்காத்தை பற்றி ஆய்வுக்குட்படுத்திய நவீன காலத்தில் இஸ்லாமிய பொருளாதாரத்துறையில் கூடி ஈடுபாடு காட்டி வருகின்ற கலாநிதி உமர் செப்ரா அவர்கள் சொல்கின்ற ஒரு மிக முக்கியமான கருத்து இங்கு ஞாபகப்படுத்தத்தக்கது. அதாவது ஜக்காத்தை பற்றி ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது ஜக்காத் என்பது இஸ்லாம் பொருளாதாரத்துறையிலே ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றங்களுக்கு காரணமாக அமைகின்றன. அதிலே மிக முக்கியமானது நுகர்வு சக்தியை வளப்படுத்துவதிலே ஜக்காத்துக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கிறது. அதாவது ஜக்காத்தை சமூக மட்டத்திலே நாங்கள் நடைமுறைப்படுத்திக்கொண்டு செல்கின்ற பொழுது ஜக்காத் என்ற சிஸ்டத்துக்கூடாக அங்கே அந்த ஊரிலே அந்த சமூகத்தில் இருக்கின்ற ஏழை எளியவர்கள் காசை பெறுகிறார்கள், செல்வத்தை பெறுகிறார்கள். எனவே அப்படி காசு கைக்கு வருகின்ற பொழுது, செல்வம் கைக்கு வருகின்ற பொழுது அவர்களிடத்தில் நுகர்வு நாட்டம், நுகர்வு சக்தி அதிகரிக்கிறது. எனவே பொருட்களை வாங்குவார்கள், சந்தை விருத்தி அடைகிறது. இப்படியாக அதே நேரம் சேமிப்பு நாட்டம் அதிகரிக்கிறது, சேமிப்பு கூடுகிறது. இப்படியான ஒரு சுற்றோட்டம், ஒரு பொருளியல் சுற்றோட்டம் ஒன்று நடைபெறுவதற்கு இந்த ஜக்காத்து காரணமாக இருப்பதனை அவர்கள் அற்புதமாக விளங்கப்படுத்தி காட்டுவார்கள். அதே நேரம் ஜக்காத்தை நவீன காலத்திலே ஆய்வு கொடுத்திய ஆய்வுக்குட்படுத்திய மற்றொரு எக்கனாமிஸ்டாக இருக்கின்ற கலாநிதி முன்சிர் கஹஃப் அவர்கள் சொல்கின்ற மற்றொரு கருத்தும் இங்கு ஞாபகப்படுத்தத்தக்கது. அதாவது அவர்கள் சொல்கிறார்கள், ஜக்காத் என்பது முதலீட்டை வலு வலு வலுவூட்டுவதிலே பெரிய பங்களிப்பு செய்கிறது. ஜக்காத்தை வழங்குகின்ற பொழுது அதனை பெறுகின்றவர்கள் பயன்பெறுகிறார்கள். பெறுகின்றவர்கள் அங்கே பயன்பெறுவது மாத்திரமல்ல, அவர்கள் தங்களை அதனூடாக பொருளாதாரத்தில் அவர்கள் அதனை ஈடுபடுத்துகிறார்கள், அதனை செலவழிக்கிறார்கள். அங்கே தொழில் வாய்ப்புகள் அதிகரிக்கின்றன, வியாபார நடவடிக்கைகள் எல்லாம் முன்னேற்றம் அடைகின்றன. எனவே இப்படி நாங்கள் ஜக்காத்தை பார்க்கின்ற பொழுது முதலீடு, இன்வெஸ்ட்மெண்ட் அங்கு காணப்படுவதை பார்க்கிறோம். எனவே அங்கு ஜக்காத் என்பது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்கப்பட வேண்டும். வெறுமனே நுகர்வு தேவைகளுக்காக ஜக்காத்து வழங்கப்படுதல் என்பதை தாண்டி, அதையும் தாண்டி நிலைபேறான பொருளாதார முன்னேற்றங்களுக்கு காரணமாக இருக்கின்ற பொருளியல் ரீதியான செயற்பாடுகளுக்கு இன்வெஸ்ட் பண்ணப்பட வேண்டும், முதலீடு செய்யப்பட வேண்டும். அப்படி செய்யப்படுகின்ற பொழுது அங்கே முதலீடு அதிகரிக்கின்றன. இப்படியாக நுகர்வு நாட்டம் அதிகரிக்கிறது, மறுபக்கத்தில் சேமிப்பு அதிகரிக்கிறது, வியாபாரத்தினுடைய கொடுக்கல் வாங்குடைய முக்கியமாக காணப்படுகின்ற முதலீடு என்ற செயற்திட்டம் அங்கு உருவாகிறது. இது எல்லாவற்றுக்கும் அப்பால் பொருள் பொருளாதாரம் ஒரு சாராரிடம் மாத்திரம் குவிந்து கிடக்காம குவிந்து கிடக்காமல் பலரிடத்தில் பங்கிட்டு பங்கிடப்படுகின்ற, பகிர்ந்து செல்கின்ற கைலா யக்கூன தூளத்தம் பைனல் அக்னியா மின்கும் அல்லாஹ் தஆலா சூரத் ஹஷ்ரிலே சொல்வது போன்று, உங்களில் பணக்காரர்களுக்கு மாத்திரம் மத்தியில் மாத்திரம் செல்வம் சுற்றி சுழலாமல் இருப்பதற்காக இப்படியான வேலை திட்டங்கள் அறிமுகப்படுத்தியது அல்லாஹ் தஆலா சொல்வது போன்று, எனவே சொத்து செல்வம் ஜகாத்து ஊடாக பலருக்கு மத்தியிலே செல்கின்றன. எனவே ஒரு சாரார் மாத்திரம் வாழுவது சமூகத்தில் பலரும் சேர்ந்து வாழுகின்ற ஒரு சூழ்நிலை உருவாகிறது. இது ஒரு முக்கியமான பொருளாதார பயன்பாடாக மாறுகிறது. இப்படியாக பல்வேறுபட்ட பொருளாதார பயன்பாடுகள் காணப்படுகின்றன. இவை எல்லாவற்றுக்கும் அப்பால் சமூகத்தில் இருக்கின்ற வறுமை கோட்டு கீழால் இருக்கின்றவர்கள் அதிகம் பயன்படுகிறார்கள். வறுமையை ஒழிப்பதிலே குறைப்பதிலே இந்த ஜக்காத்துக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கிறது. வறுமையை நியாயமான அளவு குறைக்கலாம். நாங்கள் சொல்லவில்லை ஜக்காத் என்ற சிஸ்டத்துக்கூட மாத்திரம்தான் வறுமையை ஒழிக்க முடியும் என்று Quran ஓ சுன்னாவோ சொல்லுவதாக இல்லை. இஸ்லாத்தில் ஜக்காத் வறுமையை குறைப்பதற்கு ஒழிப்பதற்கு ஒரு பத்துக்கு மேற்பட்ட வழிமுறைகளை இஸ்லாம் சொல்லியிருக்கிறது. அதிலே மிக முக்கியமான வழிமுறையாக ஜக்காத்து இஸ்லாம் சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே ஜக்காத் என்பது வறுமையை குறைப்பதில் ஒரு பெரிய பங்களிப்பு செய்ய முடியும். அது முறையாக திட்டமிட்டு சேகரிக்கப்பட வேண்டும், முறையாக அது விநியோகிக்கப்பட வேண்டும். அந்த விநியோகத்திலே இருக்கின்ற நுணுக்கமான விடயங்களை பொறுத்து கண்டிப்பாக இந்த பொருளாதார நலன்களை, பொருளாதார இலக்குகளை எல்லாம் ஜக்காத்து கூட அடையப்பெற வேண்டும். எனவே ஜக்காத்தை எடுத்தோம் கொடுத்தோம் என்பதை தாண்டி அது முறையாக பங்கிடப்படுகிறதா, சமூகத்திலே நாங்கள் சொல்லுகின்ற அல் இஸ்லாம் எதிர்பார்க்கின்ற சமூக பொருளாதார விளைவுகளை அடைகின்றதா என்பது மிக முக்கியமானது. எனவே தான் இந்த விடயங்கள் எல்லாம் இந்த ஜக்காத்தை பற்றி பேசுகின்ற பொழுது கூடுதலாக நாங்கள் புரிய வேண்டியிருக்கிறது. எனவே ஜக்காத்துடைய இப்படியான விரிந்த இலக்குகள் எல்லாம் அடையப்பெறுகின்ற பொழுதோ ஜக்காத் பயன்பாடுள்ள ஒரு விடயமாக மாறுவதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த விடயத்திலே ஜக்காத் நிறுவனங்கள், ஜக்காத்துக்காக செய்யப்படுகின்ற துறை சார்ந்த அறிஞர்கள், நிபுணர்கள் கண்டிப்பாக கவனம் செலுத்த வேண்டியிருக்கிறது. ஜக்காத்து ஒரு வணக்கமாக இருக்கின்ற அதே நேரத்தில் அதனோடு எதிர்பார்க்கப்படுகின்ற ஆத்மீக ரீதியான முன்னேற்றம், ஒழுக்க ரீதியான முன்னேற்றம், சமூக ரீதியான பல்வேறுபட்ட விளைவுகள், பொருளாதார முன்னேற்றம், நிலைபெயரான பொருளாதார முன்னேற்றத்திலே ஜக்காத்துடைய வகிபாகம் என்ன என்றெல்லாம் சிந்தித்து இதனை நாங்கள் நடைமுறைப்படுத்துகின்ற பொழுது நிச்சயமாக நல்லதொரு பொருளாதார மேம்பாட்டுக்கும் சமூக ரீதியான முன்னேற்றத்துக்கும் ஆத்மீக ரீதியான முன்னேற்றத்துக்கும் நிச்சயமாக இந்த ஜக்காத் பங்களிப்பு செய்ய முடியும் என்ற விடயத்தை இதனூடாக நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். வாஹ்ரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.